கம்மிங் எபிசோடுக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ப்ரோமோ வந்துட்டு ரொம்ப நல்லா இருக்குது. நான் இவ்வளோ என்ஜாய் பண்ணி பேசுகிறப்பே நீங்கள் தெரிஞ்சுக்கணும் ப்ரோமோ எந்த அளவுக்கு இருக்குன்னு, வேறு லெவலில் இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு ரியா ட்ரீட்மெண்ட் பண்ண மாட்டேன்னு படுத்துட்டு இருக்காங்க இல்லையா, அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ஆனந்த் வந்துட்டு கார்த்திகிட்ட அப்படியே நல்ல பையன் மாதிரி நடிச்சுட்டு இனிமேல் அப்படிலாம் பண்ண மாட்டேன், எனக்கு ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு தான், அதெல்லாம் நான் ஏதாவது கொடுத்து ஹெல்ப் பண்ணிக்கிறேன், நான் பண்ணது தப்பு தாக்கும் அதாக்கும் இதாக்குன்னு பேசிக்கிட்டு அப்படியே ரியா முன்னாடி போய் பொட்டிப்பாம்பா அடங்கிக்கிட்டு, ரியா சாரி ரியா, என்னால் கோயிலுக்கு வர முடியல, ஆனால் நீ இந்த அளவுக்கு முடிவெடுப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கவே இல்லை, என்னை மன்னிச்சிரு ரியா அப்படின்னு சொல்லிட்டு படுபாவி பையன் அப்படியே வந்துட்டு சரண்டர் ஆகிட்டான். அந்த பக்கம் வந்துட்டு ரியா ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க, நீ வருவேன்னு சொல்லிட்டு நான் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன், ஆனால் இப்படி ஏமாற்றிட்டே இல்லை, அதுக்கும் மேலே மொபைலை வந்துட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணி போட்டேன், நீ என்னை பற்றி நினச்சி கூட பார்க்கவே இல்லைல்ல அப்படின்ற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணி பேச, சரி அதெல்லாம் விடு, நான் தான் வந்துட்டேன்ல, இனிமேலாவது ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோ ப்ளீஸ் ரியா, உயிரோட விளாடாத அப்படின்னு சொல்லிட்டு எப்படியோ ரியாவை கன்வின்ஸ் பண்ணி ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்காக இவர் ஏற்பாடு பண்ணிடுறாரு. படுபாவி பயலை ஏழைய மாந்தியும் பேது எடுக்கு அப்படின்னு உங்களுக்குலாம் ஜீப்பு முத்து மாதிரி திட்டினாதான் அந்த ஆனந்த் ஓட்ட வேலை திருந்துவான். கார்த்தி மாதிரி அப்படியே சாஃப்டாலாம் பேசக்கூடாது. அடுத்து வந்துட்டு கார்த்தியை காமிச்சிட்டு இருக்காங்க. இந்த நியூஸ் மூலயமா இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகிடுச்சே, முதல்ல அதை சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு அந்த நியூஸ் போட்டாங்க இல்லையா, அந்த பத்திரிக்கை ஆஃபீஸ்க்கு தான் போகிற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. போய் இறங்குனது உள்ளே ஸ்ட்ரைட்டாக மேனேஜர் ரூமுக்கு தான் போகிறாங்க. போனதுமே அந்த நியூஸ் பேப்பர் எடுத்து போடுறாங்க. இந்த நியூஸ் உங்கதுலேருந்து தான் வந்திருக்கு, யாரை கேட்டு இப்படி போட்டீங்க, எந்த ஆதாரத்தோடு இப்படி போட்டீங்க, இதுக்காக உங்களுக்கு வந்துட்டு ஆதாரம் இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்க அவர் வந்துட்டு ஒரு ஆளை வந்துட்டு பியூனை கூப்பிட்டு வர்றாங்க. கூப்பிட்டு விட்டு இந்த நியூஸ் போட்டாங்களா அவங்கள வர சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்ல ஒரு பையன் தான் வர்றான். வந்ததுமே கார்த்தி வந்துட்டு மறுபடியும் படபடன்னு திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. நீங்கள் பாட்டுக்கு நியூஸ் போடுறீங்க, ரெண்டு ஃபேமிலி சைடும் எவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்னு நினச்சி பார்க்க மாட்டீங்களா, அவருக்கு ஒரு ஃபேமிலி இருக்குது, இவங்களுக்கு ஒரு ஃபேமிலி இருக்குது, என்ன ஏதுன்னு ஆராயிறது கிடையாது, யாராவது ஒருத்தவங்க ஒரு நியூஸ் கிடச்சிட்டா போதும் பப்ளிசிட்டிக்காக என்ன வேணால் பண்ணுவீங்களா, காசுக்காக தானே, அதுக்கு ஒருத்தவங்களோட வாழ்க்கையோட விளையாடுவீங்களா, அவங்க எவ்வளோ ஃபீல் பண்ணுவாங்க நீ நினச்சி பார்க்க மாட்டீங்களா, உங்கள் குடும்பத்தில் யாராவது ஒருத்தவங்க பொண்ணு மேலே இப்படி தப்பாக இது பண்ணால் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி கார்த்தி ரொம்ப எடுத்து பேச, இந்த பக்கம் வந்துட்டு மேனேஜர் இருக்கார் இல்லையா, அவர் வந்துட்டு அந்த பையன்கிட்ட கேட்குறாங்க, நீ பாட்டுக்கு இந்த மாதிரி போட்டிருக்க, இதுக்கு ஏதாவது உங்ககிட்ட ஆதாரம் இருக்கா அப்படின்னு சொல்ல, ஃபோட்டோ ப்ரூஃப் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஃபோட்டோவை தவிர வேறு ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்க இல்லை அப்படின்ற மாதிரி தலை குனிஞ்சு நிற்கிறான். அப்புறம் கார்த்தியும் வந்துட்டு மாற்றி மாற்றி திட்ட, சாரி சார், எனக்கு வந்துட்டு மொபைலில் இந்த ஃபோட்டோ அமுச்சு விட்டாங்க, அதனால தான் சார் இந்த மாதிரி நான் நியூஸ் போட்டேன் அப்படின்னு சொல்ல, ஒரு ஃபோட்டோவை வச்சு அப்போ நீங்கள் என்ன வேணால் கதை கட்டிடுவீங்க அப்படின்ற மாதிரி கார்த்தி திட்டுறாங்க. சரி அந்த ஃபோட்டோ அமுச்சு விட்டாங்கல்ல, அந்த நம்பரை எனக்கு காமிங்க அப்படின்னு சொல்ல அவர் வந்துட்டு காமிக்கிறாங்க. அதை பார்த்தது கார்த்தி வந்துட்டு ஒரு மாதிரி ஷாக் ஆகி போய் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்துட்டு அந்த நம்பரை நோட் பண்ணிவிட்டு விறுவிறுன்னு கார் எடுத்துகிட்டு வீட்டுக்கு தான் கிளம்புறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிருக்கு. எக்ஸாக்ட்லி அஸ் யூஸ்வல் நம்ம எதிர்பார்த்தது தான். நம்ம தான் சொல்லியிருந்தோம்ல, கார்த்தி வந்துட்டு நெக்ஸ்ட்டு இது யார் பண்ணாங்க எப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி அவங்கள வந்துட்டு வீட்டை விட்டு துரத்துறதா தான் பிளானாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அதே மாதிரியே நடந்திருக்கு. ஐஸ்வர்யா அம்மா தான் மாடியில் நின்று தீபாவை ஃபோட்டோ எடுத்திருப்பாங்க. அந்த ஃபோட்டோவை நல்லா பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். நம்ம கூட கெஸ் பண்ணியிருந்தோம், வீட்டுக்கு முன்னாடி தீபா வந்து இறங்குறாங்க, அதை கரெக்டாக ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. கார்த்தியோட வீட்டில் அப்படி யார் வெளியாளுங்க வந்து ரிப்போர்ட்டர்ஸ் வந்து ஃபோட்டோ எடுக்க வாய்ப்பு இருக்கா? இல்லை, ஒன்று வீட்டில் இருக்கவங்க தான் எடுத்திருக்கணும். கார்த்தி அதை கரெக்டாக தீபா கிட்ட கெஸ் பண்ணி சொன்னாங்க, வீட்டில் இருக்கவங்க தான் எடுத்திருக்காங்க, அது யாருன்னு உங்களுக்கு தெரியும் எனக்கு தெரியும், அதனால் நீங்கள் கண்டிப்பாக பாடணும்னு சொல்லியிருப்பாங்கல்ல. அந்த இதனால தான் கார்த்தி போய் விசாரிச்சுட்டு அந்த ஐஸ்வர்யாவோட அம்மாவை சார் கழுத்து பிடிச்சி வெளியில் தள்ளுங்க சார் அப்படின்னு சந்தானம் சொல்கிற மாதிரி அவளை அசிங்கப்படுத்தி அவங்கள அங்கேருந்து வெளியில் அமுச்சு விடணும். அப்போ தான் ஐஸ்வர்யாவுக்கு தோணும், அவமானன்றது தனக்கு வந்தாலும் கஷ்டம்தான், மற்றவங்களுக்கு வந்தாலும் கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக கார்த்தி தீபாவை சேவ் பண்ணுற மாதிரி சீன் வர்றது நல்லா தான் இருக்குது. அடுத்து வந்துட்டு தீபா பாட போகிற சீனுக்காக நான் ரொம்ப வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா எனக்கு சாங் வந்துட்டு டிவியில் கேட்குறத விட அந்த சிங்கர்ஸ் பாடுவாங்க இல்லையா, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க.